Kapoor சாரோட வீட்டுல இன்னைக்கு ரொம்ப கோலாகலமா இருந்துச்சு. வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஏதோ வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எத்தனை தடவை சொன்ன ஒரு கப் டீ குடுன்னு. அட மருமகளே, இன்னைக்கு உனக்கு டீயை நீயே போட்டுக்கோ. ராமுக்கு நிறைய வேலை இருக்கீங்க. உனக்கு விஷயம் தெரியாதா? சிவம் கௌரிய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரான். கௌரிக்காக அவருடைய ரூம் எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து சீக்கிரம் வந்துருவாங்க. அம்மா, அண்ணியை welcome பண்ண இந்த பலூன்லாம் நல்லா இருக்கும்ல? ரொம்ப அழகா இருக்குமா ரஷ்மி. நான் கௌரிக்காக அவளுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் அவளை நாம ரொம்ப நல்லபடியா பாத்துக்க வேண்டியிருக்கும். அத்தை, முதல்ல இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கிறீங்களா?
நீலம், நீ கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சா உனக்கு கண்டிப்பா தெரிய வரும். நிர்மலா, ஆ இந்தாம்மா லட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னால எடுத்துட்டு வந்திருக்கு. கோயிலுக்கு எத்தனை மணிக்கு நம்ம போகணும்?
சிவம் கௌரி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துட்டோம், அப்புறமா கோயிலுக்கு போலாம். அவங்க ரெண்டு பேரையுமே நாம நிச்சயமா கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போகணும்ல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா இந்த வீட்டுல சந்தோஷம் வந்திருக்கு, யார் கண்ணும் படக்கூடாது. அட, அவங்க வந்துட்டாங்க போல. ரஷ்மி, போய் ஆர்த்தி தட்டை சீக்கிரமா எடுத்துட்டு வா. ஆ, எடுத்துட்டு வரேம்மா. இந்தாங்கம்மா. கபூரோட குடும்பம் இத்தனை வருஷமா எந்த வேண்டுதலை வேண்டிக்கிட்டு இருந்தாங்களோ இன்னைக்கு அது நல்லபடியா நடந்திருந்துச்சு. கபூர் குடும்பத்துல ஒரு குழந்தை பிறந்து பல வருஷம் ஆயிடுச்சு. கபூருக்கு ரெண்டு பிள்ளைங்க, அருண், சிவம். அருணுக்கு கல்யாணமாகி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு மட்டும் இன்னும் குழந்தை பொறக்கவே இல்லை. சிவம்க்கு கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் அந்த குடும்பத்துல முத தடவை ஒரு குழந்தை பொறக்க போறதுனால எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா நீலமோட மனசுல குழந்தை பொறக்கிற சந்தோஷமே இல்லை. ஏன்னா அந்த குடும்பத்தோட முத வாரிசா அவ பெக்க முடியாம ரெண்டாவது மருமக பெக்க போறாளேங்கிற பொறாம. நல்லாருமா, அந்த கடவுள் உன்னையும் உன் புள்ளையும் நல்லபடியா பாத்துக்கணும். இனி உன்னை மட்டும் இல்ல, நீ உன் புள்ளைய ரொம்ப கவனமா பாத்துக்க வேண்டியிருக்கும். பல வருஷத்துக்கு அப்புறமா எங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிச பெத்து கொடுக்க போற. நீ பெக்க போற குழந்தை இந்த குடும்பத்தோடைய அதிர்ஷ்டமா இருக்கணும். அத்த, கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்த்துனாலதான் நான் இப்ப கர்ப்பமா இருக்கேன். உங்க பேரனை நல்லபடியா பாத்துக்கிறேன்.
அம்மா, கௌரிக்கு பசிக்குதான். பஜார் சாப்பாடை நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏதாவது சாப்பிட்டு வயிறு பிரச்சனை வந்துருன்னு நடுவில் நாங்கள் ஒன்றுமே சாப்பிடல.
சரியாதான்ப்பா பண்ணிருக்கேன். நான் சாப்பாடு தயார் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் கை கால் கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு பரிமாறுறேன். காலையில இருந்து ஒரு கப்பு டீ கூட எனக்கு கிடைக்கல. இங்க இவளுக்காக பிடிச்சது எல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்க. இந்த மரியாதையெல்லாம் எனக்கு தான் கிடைச்சிருக்கணும். ஆனா என்ன பண்றது, என்னோட கெட்ட நேரம். அக்கா மாமா, நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களா?
ஆ கண்டிப்பா. நான் பெரியப்பா, நீலம் பெரியம்மா ஆக போறா. நீலம் கௌரிக்கு ஆசீர்வாதம் பண்ணு.
நான் என்ன கடவுளா எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்றதுக்கு? அப்படி நான் ஆசீர்வாதம் பண்ண பலிக்குன்னா எனக்கு நானே பண்ணிருப்பேனே. இப்படி மலடியா நின்னுக்கிட்டு இருக்க மாட்டேனே. அப்படி சொல்லி நீலம் கோவமா கிச்சனுக்குள்ள போய் ராமுவை கத்த ஆரம்பிச்சான். ராமு கௌரிக்காக சமைச்சுக்கிட்டு இருந்தான். என்ன ராமு, காலையில இருந்து டீ கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ போட மாட்டேங்கிற, சின்னவளுக்காக எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிற.
கௌரிக்காக சமைக்க சொல்லி ராமு கிட்ட சொன்னது நான். இங்க பாரு பெரிய மருமகளே, நான் உன்னை பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். கௌரிய நீ ஆசீர்வாதம் பண்ணாம என்னெல்லாம் சொல்லிட்டு வந்த எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இங்க பாரு, பல வருஷத்துக்கு அப்புறமா நம்ம வீட்டுல ஒரு சந்தோஷமான செய்தி கேட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். அந்த சந்தோஷத்தை கெடுக்க நீ ஏதாவது பண்ணனா அப்புறம் நல்லா இருக்காத, பாத்துக்கோ. மாமியார் என்ன சொன்னாலும் நீலம் அதை கேட்டுக்கவே இல்ல. வீட்டுல எல்லாரும் கௌரிய நல்லபடியா பாத்துக்கும் போது நீலம் பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தா. அத்த வேணா அத்த, வயிறு ரொம்ப போச்சு. மருமகளே, உனக்கு தெரியாது, நான் பிள்ளைங்களை பெக்கும் போது ரெண்டு மடங்கு சாப்பிடுவேன். அப்பதானே வயிற்றுக்குள்ள இருக்கிற புள்ளைக்கு சத்து கிடைக்கும். இந்த பழங்களெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறத முதல்ல சாப்பிடு. சாயந்தரம் உனக்கு நான் கோதுமை ஹல்வா பண்ணி தரேன். நேரத்துக்கு சரியா எல்லாத்தையுமே சாப்பிடணும். அப்புறம் இந்த மருந்து இன்ஜெக்ஷன் எல்லாத்தையுமே நேரத்துக்கு சரியா போட்டுக்கிறதானே? போட்டுக்கிற அத்தை. உனக்கு ஏழாவது மாசம் எப்பமா வருது? நல்ல நாளா பார்த்து நாம சீமந்த ஏற்பாடு பண்ணணும்ல. ஏழாவது மாசம் பிறந்து ரெண்டு நாள் ஆச்சு அத்தே. ரெண்டு நாள் ஆயிடுச்சா? சொல்லவே இல்ல. அப்ப சீமந்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியாகணும். நிறைய வேலையெல்லாம் இருக்குமா. வீட்டுல சீமந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பிச்சுது. எல்லாரும் எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டாங்க. ஏன்னா கபூர் குடும்பத்துல ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்லது நடந்திருந்துச்சு. ஆமா, அன்னைக்கு இந்த ட்ரெஸ் எப்படிமா இருக்கும்? இப்ப எல்லாம் இந்த லாங் ட்ரெஸ் தான் ஃபேஷனா இருக்கு. இது வயிறு இழுத்து பிடிக்காது. அன்னைக்கு இது ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். என் பொண்ணு ரொம்ப புத்திசாலியா ஆயிட்டா போலியே.
அம்மா, புத்திசாலியா இருக்கணும்ல. குழந்தை பிறந்தா உச்சா கக்காவை க்ளீன் பண்ணும்ல.
சிவம் ரஷ்மிய கிண்டல் பண்ண ஆரம்பிச்சான். அம்மா, பாப்பாக்கு டைப்பர் போட்டுருங்கம்மா, இல்லைன்னா எனக்கு தான் நிறைய வேலை. அதை கேட்டு எல்லாரும் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பேரன் உச்சா போனா அது தாத்தாவுக்கு அமிர்தம் மாதிரி. நான் என்ன சொல்லுவேன்னா, தாத்தாவோட சட்டெளியா போப்பான்னு சொல்லுவேன்.
அதை கேட்டு நீலம் நடுவுல கோவமா ஒரு வார்த்தைய விட்டா. பொறக்க போறது பொண்ணா ஆனானே தெரியல, குழந்தை பொறக்குமானே தெரியல. நீலம் அப்படி சொன்னதை கேட்டு எல்லாருக்குமே கோவம் வந்துச்சு. அருண் கோவத்துல அவனை அடிக்கிறதுக்கு கைய ஓங்கினப்போ அவங்க அப்பா அவனை தடுத்துட்டாரு.
என்ன சொன்ன? விடுபா, சண்டை போட்ட குடும்பத்துல நிம்மதி இருக்காதுன்னு தான் நான் உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லாம இருக்கேன். ஆ?
எல்லார் முகத்துல இருந்த சிரிப்பு நீலம் சொன்ன ஒரு வார்த்தையில போயிடுச்சு. சரி, எல்லாரும் அவ சொன்னதை பெருசா எடுத்துக்காதீங்க, முகத்துல சிரிப்பை வச்சுக்கோங்க. முதல் தடவையா நம்ம வீட்டில் சீமந்தம் நடக்க போது சிரிக்க வேண்டாமா? எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. நாளைக்கு நம்ம குடும்பத்துல நடக்க போற ரொம்ப பெரிய விசேஷம் இது. அப்படி எல்லாருமே நாளைக்கு சீமந்தத்துக்கு ஏற்பாடுகளை பண்றதுக்காக போனாங்க. ஆனா அருண் சொன்ன வார்த்தையை கேட்டு ரொம்பவும் கோவப்பட்ட நீலம் அன்னைக்கு கௌரியை கொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ராத்திரி அவளுக்கு குடிக்க கொடுக்க
क्या ये तुम क्या कह रही हो भाभी?
என்ன சொல்லிக்கிட்டே
வேண்டிய பால்ல
तुम अपना पहला बच्चा
இருக்க?
விஷத்தை கலந்து கொண்டு
भाभी को दे दोगी?
என்னது, குழந்தை அன்னைக்கு கொடுக்க போறியா?
வரும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டா.
ஆ? என்ன சொல்லிக்கிட்டே இருக்க? உன்னோட மொத குழந்தைய அன்னைக்கு நீ கொடுக்க போறியா? ஆ?
ஏன்னா அக்காவுக்கு குழந்தை இல்ல, அதனால இந்த குழந்தை அவங்களுக்கு கொடுக்க போறேன். எனக்கு தெரியும் அக்கா ரொம்ப நல்லவங்க, குழந்தை இல்லைங்கிற ஒரே காரணத்தினாலதான் பாவம் அவங்க கெட்டவங்களா மாறிக்கிட்டு இருக்காங்க. முதல் குழந்தை அவங்க குழந்தையாவே இருக்கட்டும். அவங்க நேரம் அவங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது, அதுக்காக என்ன பண்ண முடியும்? நான் நல்லா யோசிச்சுட்டேன். எனக்கு குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தைய நான் அவங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்க குழந்தை தான் இந்த குடும்பத்தோட முத வாரிசா இருக்க போகுது.
கௌரி அப்படி சொன்னதை கேட்டு நீலம்க்கு ஒண்ணுமே புரியல. அவளுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. அவ அவளோட ரூமுக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டா. அவளுடைய பொறாமை எல்லாமே இப்ப வருத்தமா மாறுச்சு. அடுத்த நாள் காலையில எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நீலம் கௌரிய அலங்காரம் பண்ணி சீமந்தத்துக்காக கூட்டிக்கிட்டு வந்தா. ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தா. அதுக்கப்புறம் எல்லாரும் எதிர்பார்த்த அந்த நாளும் வந்துடுச்சு. கௌரி ஒரு ஆண் புள்ளைய பெத்தெடுத்தா. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அத்தை, நான் என்னுடைய முத குழந்தைய அக்காவுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். தெரியுமா, சிவம் ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீ பண்றது ரொம்ப நல்ல விஷயம். கௌரி, நான் பெரியம்மாவா இருந்து இந்த குழந்தைக்கு பாசத்தை கொடுக்க முடியாதா? நான் பெரியம்மாவா இருந்துகிட்டே இந்த குழந்தைக்கு பாசத்தை கொடுக்கறேன். நீலம், நீ சொன்னது சரிதான். பெரியம்மாவும் அம்மாவுக்கு சமந்தான். அது எல்லாருக்குமே தெரியும். பெரியம்மா, நான் இவனுக்கு பெரியம்மா. ஆமா, இவன் ஏன் புள்ள, என் தங்க புள்ள. இவனுக்கு நான் இனிமே அம்மா. நீலம் பாசத்தோட குழந்தைய கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிச்சான். குழந்தைக்கு என்ன விசேஷம் நடந்தாலும் சரி, கௌரி எப்பவுமே குழந்தைய நீலம் கையில தான் கொடுத்து வைப்பா, அவளுடைய சந்தோஷத்துக்காக. அந்த குடும்பத்துடைய மூத்த வாரிசு அந்த குடும்பத்தை சேர்ந்த மூத்த புள்ள மூத்த மருமகளோட மடியில தான் இருந்துச்சு. கௌரி செஞ்ச இந்த ஒரு விஷயத்தினால கபூர் குடும்பம் இன்னைக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு.
கோமல் அவங்க அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க, வீட்டுக்கு எப்ப வரேன்னு. ஆமாம்மா, ஒரு அரை மணி நேரத்துல வரேன். குருகிராம் வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி ஆகுமா? ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும். நீ மெட்ரோல வந்துடு. மம்மி சூட்கேஸ் அப்புறம் பேக் இருக்குல்ல, அதனால கேப் புக் பண்ணிட்டேன். நீங்க டென்ஷன் எடுக்காதீங்க, நான் வரேன். சரி கோமல், நீ நேரத்துக்கு வந்துடு, நான் சமையல் செஞ்சு வைக்கிறேன். கோமல் போன்ல ஏதோ சொல்ல வருது, அதுக்குள்ளே போன் கட் ஆயிடுச்சு. கோமல் அவங்க அம்மா வீட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தா. ரிங்கு அப்புறம் திஷாக்கு சம்மர் ஹாலிடேஸ் இருந்துச்சு, அதனால அதனால அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டா.
எனக்கு ஆஃபீஸ் வேலை இல்லைன்னா நான் உன்னை விட்டுருப்பேன். ஆனால் ரொம்ப அர்ஜென்ட் மீட்டிங். ஓ, நடுவில் நான் சந்திக்க வரேன். அம்மாவோட வீட்டில் இருந்து நீ வா, அப்புறம் குழந்தைங்க கூட சுத்த போகலாம்.
கோமலுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா பசங்களை ஸ்கூலு வேலையில இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போக முடியல. பசங்களுக்கு லீவ் இருந்ததுனால அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பலான்னுட்டு முடிவெடுத்துட்டா. அவ வீட்டுக்கு போனப்ப அவங்க அண்ணி வீட்டுல இருக்கல.
பாட்டி, எனக்கு மேங்கோ ஷேக் வேணும்.
பாட்டி, எனக்கு மேங்கோ வேணும். ஆ புள்ள, எடுத்துட்டு வரேன். இருங்க, உங்களுக்கு மேங்கோ மேங்கோ ஷேக் கொண்டு வரேன். அம்மா, அண்ணி அவங்க அம்மா வீட்ல இருந்து எப்ப வருவாரு? இன்னென்ன வந்துட்டே இருப்பா. நான் நீ வரேன்னுட்டு அவகிட்ட சொல்லிட்டேன். கோமல் பேசி முடிக்கிறதுக்குள்ளே சுனேனா பசங்களை கூட்டிட்டு வந்துட்டா. சாரு பின்ன தீபு வந்துட்டாங்க. அரே அத்தே, எல்லா மாம்பழத்தையும் உங்க பொண்ணுக்கே கொடுத்துட்டீங்களா? எங்களுக்கு இருக்கா? எப்படி இருக்க கோமல்? வணக்கம் அண்ணி, நாங்க நல்லாவே இருக்கோம்.
ஆமா, இது மேங்கோ சீசன் இல்லையா? புள்ளைங்க அவங்க மாமா வீட்டுக்கு வந்தா மாம்பழம் சாப்பிடுவாங்க இல்லையா? எங்க அம்மா ஆல்போன்சோ மேங்கோ அஞ்சு கிலோ கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப பாத்துக்கோ, பின்னாடி ரோட்டுல என் வீடு இருக்கு. ஆனாலும் அப்பா அம்மா ஏதாவது கொடுத்துட்டே இருப்பாங்க. நானே ஏதாச்சும் எடுத்துட்டு போற, வெறும் கையில போக மாட்டேன். சுனேனா, கோமல் கூட லீச்சி மேங்கோ எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா, ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. நல்ல விஷயம்தான். இப்ப குழந்தைங்களுக்கு லீவ் இருக்கிறதுனால ஏதாவது கேட்டுட்டே இருப்பாங்கல்ல. சரி, நான் இந்த மேங்கோ ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு வரேன். சுனைனா கிச்சனுக்கு போறா. ஆனா கோமல் கோவத்துல இருந்தா. அம்மா, இதனாலதான் நான் இங்க வர விரும்பல. எனக்கு இந்த லீவ்ல இங்க வர்றதுக்கு சுத்தமா பிடிக்கல. சுதீர் எங்காச்சும் போலான்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். நான் கொஞ்ச நாளுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் போலாம். ஆனா நான் இங்க வந்து தப்பு பண்ணிட்டேமா. அண்ணி எப்பவுமே இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா நான் எப்பவும் வரமாட்டேன். அரே சுனைனா சொல்றதுக்கு கோவப்படாத, அது அப்படிதான். அதுக்கு எப்போ எப்படி பேசணும்னு தெரியாது. இந்த வீடு எந்து, உங்க அம்மாது. இப்ப நான் உயிரோட இருக்கறனால நீ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கே, பொறுமையாயிரு. இன்னுக்கு உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. கோமல் பார்த்தது அவங்க அம்மா கண்ணுல தண்ணி வந்துடுச்சு. அத பார்த்தது கோமல் அமைதியாயிட்டா. அந்த பேச்ச மாத்திடுறா. அம்மா, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிடு, வரும்போது எனக்கு ரசகுல்லா வாங்கிட்டு வர சொல்லுமா, சாப்பிடுற போல இருக்கு. அப்ப கோமலோட அண்ணா வரா.
அட, எனக்கு தெரியும் நீ வருவேன்னு. அதுக்கு தான் ஹல்வாயிலிருந்து பெங்காலி ரசகுல்லாவை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தா, உனக்கு பிடிச்ச பங்காளி ரசகுல்லா, அதுவும் சின்னது.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கே? Thank you. நான் வரது உங்களுக்கு தெரியுமா?
ஆ, அம்மா சொன்னாங்க நீ மார்னிங்கு வரேன்னு. ஜிஜு எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா?
ஆமா அண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் நெய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன் இல்லையா? வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
அட, ஆ, நான் மறந்தே போயிட்டேன்.
நான் ஒன்னு கேட்டா நீ எல்லாமே மறந்துடுவ. தங்கச்சிக்கு ரசகுல்லா வாங்கிட்டு வரது மறக்கல, நெய் கூட எனக்காக கேக்கல. ரிங்கு அப்புறம் திஷா நெய் போட்ட சப்பாத்தி சாப்பிடுறாரு. பரவாயில்ல அண்ணி, குழந்தைங்கள் அப்படியே சாப்பிடுவாரு. குழந்தைங்கள் அப்படியே சாப்பிடுவாங்க. சாப்பாடு குழம்பு இருக்கு இல்லையா, சப்பாத்தி வேண்டாம் அண்ணி. இல்ல இல்ல, தங்கச்சிக்கு அவளோட புள்ளைங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஒரு நெய் கூட இல்லைன்னு எல்லாரும் கேட்கணுமா? போங்க ரவி, நீங்க வாங்கிட்டு வாங்க.
ஆ ஹா ஹா போற போற. இதை நீ ஸ்ட்ரைட்டாவே சொல்லிருக்கலாம்ல, எதுக்கு சுத்தி வளைச்சு சொல்ற?
அப்புறம் ரவி நல்ல நெய் வாங்கிட்டு வர்றதுக்கு போறா. பெரும்பாலும் சுனைனா நல்லாவே இருப்பா. கோமல் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் இப்படியே வீம்ப பிடிக்கிறா. அதனாலே கோமலுக்கு வீட்ல இருக்கிறதுக்கு பிடிக்கல. அவ அவங்க அம்மா அண்ணாக்காகத்தான் வீட்டுக்கு வரா. அம்மா ஞாபகம் வச்சுக்கோ, நான் உனக்காக அண்ணாக்காக தான் வரேன். நான் அண்ணிய பத்தி ஒண்ணுமே எதிர்பார்க்கல. கோமலுக்கு அங்க இருக்க பிடிக்கல. ஏன்னா அவங்க அண்ணி ஏதாச்சும் சொல்லிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் எல்லாம் சுத்தி பாக்குறதுக்கு மாலுக்கு கிளம்பிட்டாங்க.
அப்பா, நாங்க கேம் விளையாடணும்.
ஆ அப்பா, வாங்க விளையாடலாம்.
இப்போ இல்லை குழந்தைங்களா, கொஞ்ச நேரம் விட்டு போகலாம். முதல்ல மாலை சுற்றி பார்க்கலாம்.
இந்த மால் எவ்வளவு மாறி போயிடுச்சு. முதல்ல சின்னதா இருந்தது, இப்ப பெருசா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
அம்மா அம்மா, கார்ன் சாப்பிடணும்.
அப்புறம் எனக்கு ஐஸ்கிரீம்.
ஆ இப்போ வாங்கி தரேன். வாங்க வாங்க வாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
ரவி எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறா. ரிங்கு கூட அவனுக்கு பிடிச்ச கார்ன் ஐஸ்கிரீம் எல்லாமே வாங்கிட்டா.
வாங்க குழந்தைங்களா, இப்போ கேம் பார்லருக்கு போகலாம். அங்க கேமை விளையாடலாம்.
ரவி எல்லாரையும் கேம் விளையாட கூட்டிட்டு போகும்போது அவன் பாக்குறான் அங்கே கேம் பார்லர் க்ளோஸ் ஆயிருக்குன்னு.
கேம் பார்லர் மூடி இருக்கா?
கேம் பார்லர் மூடி இருக்கீங்க, வேலையெல்லாம் நடக்குது.
சரி குழந்தைங்களா, கேம் பார்லர் மூடி இருக்கு. நாம வேற பக்கத்துல போய் சுத்தி பார்க்கலாம்.
ரவி எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வரா. வீட்டுக்கு வந்த சுனைனா ரூமுக்கு போயிடுவா. ரவி கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டா.
சுனேனா, நீ சும்மா சண்டை போட்டுட்டே இருக்க.
நான் சண்டை போட்டேனா? இந்த சண்டை உங்க தங்கச்சி அவங்க குழந்தைங்களாலதான் வருது. பாருவும் தீப்புவும் கேம் விளையாடலான்னு கூப்பிட்டப்போ நீ அவங்கள கண்டுக்கல. ஆனா உங்க தங்கச்சி புள்ளைங்கள ஐஸ்கிரீமு கார்னு கேட்டப்போ நீ வாங்கி கொடுத்துட்ட. உங்க தங்கச்சி நாங்க சண்டை போடணும்னு விரும்புறா. அது வந்த உடனே எங்க வீட்ல சண்டை.
சும்மா இரு சுனேனா, கோமல் கேட்டுக்கிட்டே இருப்பா. அவ பத்தி உனக்கு எல்லாமே தெரியும். கோமல் இந்த வீட்டு பொண்ணு, என் தங்கச்சி. உன் வீட்டில் உனக்கு இப்படி ஆச்சுன்னா நீ என்ன பண்ணுவ சொல்லு? புரிஞ்சுக்கோ, ரொம்ப அதிகமா பேசிட்ட நீ.
கோமல் எல்லாம் கேட்டுடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சுனைனா அமைதியாயிட்டா. ரவி அண்ணா, சாரு அப்புறம் தீபா அட்மிஷன் பத்தி சுதீர் ஸ்கூல்ல கேட்டுட்டாங்க. இப்போ இவங்க அட்மிஷன் கூட ரிங்கு பின்ன திஷா ஸ்கூல்ல ஆயிடும். ஹாலிடேஸ்க்கு அப்புறம் நீங்க ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும். வேற எல்லாம் சுதீரே பேசிட்டாங்க.
ஆ, ஜிஜுவுக்கு thanks சொன்னேன்னு சொல்லு. ஆ, நானும் கூட பர்சனலி ஃபோன் பண்றேன். அட்மிஷனால நான் ரொம்ப குழப்பமாயிட்டேன். சுதீர் நல்லா உதவி பண்ணாங்க.
கோமல் வீட்டுக்கு திரும்பி போயிட்டா. சுனைனா பேசுனது இவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா அண்ணா, இப்போ ரொம்ப கவலையா இருக்கே, நீங்க பேசாதீங்க. நீங்களும் அண்ணியும் சண்டை போடுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு கேப் வந்துச்சு, நான் வரேன். கோமல் பேக் எடுக்க போனப்போ சுனைனா அவளை கைய பிடிச்சு நிறுத்திட்டா. கோமல், சாரி, எனக்கு தெரியும் நீ என்னாலதான் கஷ்டப்படுற. நீ எங்களுக்காக இவ்ளோ செய்யற. ஆனா நான் உன் பத்தி தான் எதேதோ சொல்லிட்டேன். இப்போ சடனா போகாதே, சுதீர் ஏதோ நினைச்சுக்குவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போ. குழந்தைங்க ரொம்ப ஆசை வச்சுட்டு மாமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்படி நான் போக கூடாதா? எனக்கு தெரியும் கோவத்துல நான் எதேதோ சொல்லிட்டேன். நீ என்ன மன்னிச்சிடுறேன்னு எனக்கு தெரியும். அண்ணி ப்ளீஸ், நீங்க எனக்காக மன்னிப்பு கேட்காதீங்க. நீங்க என்னோட பெருசு. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்க. சுனைனா கோமல் ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க. எல்லாம் சரியாயிடுறது. எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க. சுனைனா அவ தப்ப சரி பண்ணிக்கிட்டா. அவளுக்கு தெரிஞ்சிச்சு இவளும் இந்த வீட்டு பொண்ணுன்னு. அதே மாதிரி கோமல் கூட இந்த வீட்டு பொண்ணு. அவளுக்கு இதே மாதிரியானா அவ எவ்வளவு கஷ்டப்படுறா. அப்பத்துல இருந்து சுனைனா சேஞ்ச் ஆயிட்டா. அப்புறம் எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.
Thanks for watching.